Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பொது தமிழோட கிளாஸ் ஃபார்ட்டி நைன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் திருக்குறளோட பார்ட் ஃபோர்டீன் வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி திருக்குறள் பற்றி பதிமூணு பார்ட் வீடியோஸ் நம்ம பார்த்துருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா கீழே பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன், இல்லைனா மேலே ஐ பட்டன்லேயும் உங்களுக்கு லிங்க் இருக்கும். ஸோ இப்போ ஃபோர்டீன்த் பார்ட்டில் எந்த அதிகாரம் அண்ட் அந்த குறளோட விளக்கங்கள் எல்லாமே வந்துட்டு பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம வந்து திருக்குறள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் வந்து திருக்குறளோட நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு பார்ட் ஒன்ல பார்த்துட்டு ஒவ்வொரு அதிகாரமாக வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ லாஸ்ட்டாக வந்து வலி அறிதல் அப்படின்ற டாபிக் பற்றி கம்ப்ளீட்டாக நம்ம வந்துட்டு பார்த்தோம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம வலி அறிதலுக்கு அடுத்த அதிகாரமான ஒப்புரவறிதல் அப்படின்ற அதிகாரம் அதோட குறள் பற்றி பார்க்கலாம். ஸோ இந்த ஒப்புரவறிதல் அப்படின்ற அதிகாரம் வந்து அதிகாரம் இருபத்தி ரெண்டா இருக்கு. அறத்துப்பால்ல வருது. இயல் வந்து இல்லறவியல்ல வந்துட்டு வருது. ஸோ முதல் குறள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என ஆற்றும் கொல்லோ உலகு. ஸோ கைமாறு கருதி நமக்கு வந்து மழை வந்து பெய்யல. ஸோ மழை வந்து பெய்யும் போது இவங்க நமக்கு ஏதாவது செய்வாங்க அப்படின்ற நோக்கத்தோட அது வந்து என்ன பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா பெய்யல. அந்த மழையை போன்ற மாதிரியே கைமாறு கருதாம ஸோ எந்த உதவியும் செய்யறவங்களா வந்துட்டு காணப்படணும் அப்படின்றதுதான் இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது குறள், தாளாற்று தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தார் பொருட்டு. ஸோ முயன்று நம்ம சம்பாதித்த பொருள் எல்லாமே வந்து உழைக்க முடியாம பொருள் தேவைப்படுறவங்களுக்கு வந்து உதவுவதற்காக தான் வந்து நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்னு இதுல சொல்றாங்க. அடுத்து மூன்றாவது குறள், புத்தேருலகத்து ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற. ஸோ பிறருக்கு உதவிடும் பண்பாகிய ஒப்புரவு என்பதை விட சிறந்த பண்பினை இன்றைய உலகிலும் இனி வர பெரிய உலகிலும் காண்பது அரிது. அதாவது உதவுற பண்பு இருக்கிறவங்கள நம்ம வந்து அது வந்து ஒரு சிறந்த பண்பா இருக்கு. அது இந்த உலகம் இல்லை, இனி வர உலகிலையும் வந்துட்டு அந்த மாதிரி உதவுற குணத்தை காண்கிறது வந்து ஒரு அரிதான செயலா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து நான்காவது குறள், ஒத்த தருவோன் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். அதாவது உழைக்கும் சக்தி அற்றவங்களுக்கு உதவுறவனை தான் உயிரோடு வாழ்றவனா வந்து கருதுறாங்க. அதுவே உதவாதவனை வந்து இறந்தவனா தான் எண்ணப்படுறாங்க அப்படின்னு வந்து இதுல சொல்றாங்க. சோ அடுத்த ஐந்தாவது குறள், ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. அதாவது ஸோ உலகம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு விரும்புறவங்க அவங்களோட செல்வம் வந்து எப்படி இருக்கான், ஊரார் வந்து எல்லாருமே வந்து யூஸ் பண்ணக்கூடிய அந்த குளத்துல நீர் வந்து நிரம்பி இருக்கிறதுக்கு போன்றதா வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ ஒரு நிமிஷம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். உங்களுக்கு நான் இப்போ டீச் பண்ணிட்டு இருக்கேன் இந்த P D F file வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதுல இருந்து நீங்க ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் வந்து வரும். ஸோ உங்களுக்கு இதில் மொத்தமாக திருக்குறள்னா என்ன அண்ட் மொத்தம் இருபத்தஞ்சு அதிகாரத்தோட விளக்கம் எல்லாமே சேர்ந்து அந்த ஃபைலில் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணலாம். அடுத்த ஆறாவது குறள், பயன்மரம் உள்ளூர் பழுதற்றால் செல்வம் நயனுடைய யான் கண் படின். அதாவது இந்த உதவுற குணம் உடையறவங்களோட செல்வம் எப்படி இருக்கா, ஊர் நடுவுல வந்து ஒரு பெரிய மரம் இருந்து அந்த மரத்துல இருக்க பழங்கள் எல்லாம் பழுத்ததை போன்று இருக்கு. ஸோ பழுத்ததுன்னா அது ஊர்ல இருக்கவங்க எல்லாருக்கும் பயன்பெறும். அப்படிப்பட்டதா இந்த உதவி செய்யறவங்களோட செல்வம் வந்து காணப்படுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து ஏழாவது குறள், மருந்தாகி தப்பா மரத்தாற்றல் செல்வம் பெருந்தகையான் கண் படின். அதாவது இந்த உதவி செய்யறவங்களோட செல்வம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்றாங்கன்னா எல்லா உறுப்புலையும் வந்து பயன் உள்ள ஒரு மரத்தை போன்றதா வந்துட்டு காணப்படுது. ஒரு மரத்துல எல்லா உறுப்புகளும் பயன்படுகிறது போல உதவி செய்யறவங்க கிட்ட இருக்க செல்வமும் பயனுடையதா வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து எட்டாவது குறள், இடனில் பருவத்தும் ஒப்புரவிற்கு ஒல்கார் கடனறி காட்சியவர். ஸோ செய்ய வேண்டிய கடமையை அறிந்த அறிவாளிகள் வந்து தம்மிடத்துல கொடுக்க இடம் இல்லாத காலத்திலும் வந்து உழைக்க சக்தி அற்றவங்களுக்கு வந்து உதவ தயங்க மாட்டாங்க அப்படின்னு வந்து இதுல சொல்றாங்க. அடுத்து ஒன்பதாவது குறள், நயனுடையான் நல் கூர்ந்தான் நாதல் செய்யும் நீர செய்யாத அமைகளாவாறு. அதாவது பிறருக்கு உதவி செஞ்சு அந்த கடமையோட இருக்கிறவங்க வந்து வறுமை அடைந்து விட்டாங்க அப்படின்றது எப்போ உணர்வாங்கன்னா, பிறருக்கு வந்து உதவி செய்ய முடியாம போற அந்த நிலைமையில தான் அவங்க வந்து வறுமை அடைந்துட்டாங்க அப்படின்றதே வந்துட்டு அவங்க வந்து உணருவாங்க. அப்படி உதவி செய்ய போக முடியாம இருக்கிறது தான் வறுமை அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து கடைசி பத்தாவது குறள், ஒப்புரவினால் வரும் கேடெனில் அஃதொருவன் விற்றுக்கோள் தக்க துடைத்து. சோ இப்ப இருக்கிறத வந்து கொடுத்துட்டே இருந்தா நாளைக்கு நமக்கு தீமை வருமே அப்படின்னு சொன்னா தன்னையே அந்த விலைக்காக கொடுத்து அந்த தீமையை வாங்கத்தக்கதே அப்படின்னு வந்து சொல்றாங்க. சோ உதவி பழகுனவங்க நாளைக்கு நமக்கு இருக்கா இல்லையா அப்படின்றது எண்ணாம உதவுறவங்களா வந்துட்டு காணப்படுறாங்க. சோ இது ஃபுல்லாவே வந்துட்டு உதவி செய்யற குணத்தை குறிச்சு தான் வந்து சொல்லியிருக்கு. சோ நம்ம கிட்ட இருக்கிறது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்கறவங்களா வந்து காணப்படணும் அப்படின்றது தான் இந்த அதிகாரத்துல வந்து சொல்லியிருக்காங்க. சோ நம்ம வந்து ஒப்புரவறிதல் வரைக்கும் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோல வந்து நம்ம செய்நன்றி அப்படின்ற அதிகாரத்தை குறிச்சு வந்துட்டு பார்க்கலாம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ கிளாஸஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அண்ட் என்னை ஃபேஸ்புக், இன்ஸ்டா அண்ட் டெலிகிராம்லேயும் ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்தோட யூசர் நேமும் super smart two K nineteen. And அது மட்டும் இல்லாமல் mail I D and WhatsApp details கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். வெப்சைட்லேருந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.